We. C. க. இழுக்க திட்டம். விஜய் சாய்ஸ் அ. தி. மு. க. அல்ல பாண்டே விளக்கம். சென்னை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக யாரும் அ. தி. மு. க.விடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கவில்லை என்று பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அ. தி. மு. க.வுடன் தா. வே. க. மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்ததாக தகவல்கள் கசியத் தொடங்கி இருந்த நிலையில் அது ஆதாரமற்ற செய்தி என்று தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மறுத்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். தங்களது தலைமையில் பெரும்பான்மையான பலத்துடன் நல்லரசை அமைப்போம் என்று அவர் அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனிடையே அ. தி. மு. க. தரப்பில் கள ஆய்வுக்குழு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நியமித்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பத்து முன்னாள் அமைச்சர்கள் அடங்கிய இந்த குழுவினர் மாவட்டம் தோறும் சென்று கட்சி பணிகள் தொடர்பான ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அ. தி. மு. க.வுடன் கூட்டணி இல்லை என புஸ்ஸி ஆனந்த் அதிரடியாக அறிக்கை விட வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? அதற்கான அவசியம் எங்கே எழுந்தது என்பது பற்றி பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே விளக்கம் அளித்துள்ளார். பாண்டே தனது பேட்டியில் அ. தி. மு. க. தரப்பில் இருந்து தான் விஜய் கட்சியில் கூட்டணி பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. விஜய் தரப்பில் இருந்து யாரும் அ. தி. மு. க.வை அணுகவில்லை. இதுதான் நான் அறிந்தவரை எனக்கு கிடைத்த தகவல். ஆனால் தா. வே. க. அ. தி. மு. க. இல்லாமல் பிற பிற மூன்று கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்பது எனக்கு தெரியும். தி. மு. க. கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பது விஜய் கணக்கு. ஆகவே அங்கே உள்ள கட்சியை கரைக்க முயற்சிகள் நடந்து வருகின்றன. அதை உணர்ந்து தான் திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் தேவை எங்கே வந்தது என்கிறார். அப்படியென்றால் யாருக்கு வி. சி. க. ஆதரவு வேண்டுமோ அவர்கள் தான் தேவையை ஏற்படுத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சி பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இருபத்து மூன்று எம். எல். ஏ.க்களை வைத்துள்ளது. அவர்கள் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ளனர். அவர்கள் ஏன் தி. மு. க. கூட்டணியை விட்டு வெளியே வர வேண்டும்? அதற்கு ஒரு தேவை உருவாக வேண்டும் இல்லையா? தா. வே. க.வுடன் வந்தால் முப்பது சீட்டுகள் காங்கிரசுக்கு கிடைக்கலாம். ஆனால் எத்தனை இடங்கள் வெற்றி கிடைக்கும்?